ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நம்ம paper dragon எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு சிஸ்ஸர், ஒரு A4 size paper எடுத்துக்கலாம். சின்ன பசங்க சிஸ்ஸர் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி பேரண்ட்ஸ் கிட்ட பர்மிஷன் கேட்டு யூஸ் பண்ணுங்கள்.
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்பா.
வாங்க பார்க்கலாம். இப்போ இந்த கார்னர் எடுத்து இங்கே மடிச்சுட்டு கரெக்டாக அந்த ஷார்ப்பாக வரணும். இப்போ சிஸ்ஸர் எடுத்து இங்கே வெட்டிக்கலாம். நீங்கள் ஹோம்ஒர்க் முடிச்சுட்டு இதை செய்ய ஆரம்பிங்க. இல்லைன்னா எங்கள் வீட்டில் நான் திட்டு வாங்குற மாதிரி நீங்களும் திட்டு வாங்க வேண்டியதாக இருக்கும். இப்போ இந்த கார்னரை எடுத்து இந்த கார்னருக்கு முடிச்சுக்கலாம்.
என்ன தெரிகிறது?
நான் எப்போவுமே எங்கள் வீட்டில் ஹோம்ஒர்க் முடிச்சு தான் பண்ணுவேன். இல்லைன்னா எங்கள் வீட்டில் என்னை பிடிச்சி வச்சு பொழந்துருவாங்க.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
இப்போ இதே மாதிரி ஓப்பன் பண்ணிட்டு இந்த கார்னரை தூக்கி இந்த கார்னருக்கு மடிச்சுக்கலாம். நீங்களும் ஹோம்ஒர்க் முடிச்சு பண்ணீங்கன்னு நம்புகிறேன். இப்போ வாங்க பார்க்கலாம். மடிச்சாச்சா? இன்றைக்கி ஒரே ஜாலி தான். முதல் நான் கீரை பார்த்தாலே தெரிச்சு விடுவேன். இன்றைக்கின்னு பார்த்து இந்த ஸ்கூல் மாறினதுலேருந்து கீரை கீரைன்னு கேட்டுக்கிட்டே இருக்கேன். ஏன்னா இங்கே லஞ்ச் அப்ரிசியேஷன்னு ஸ்டார் கொடுக்குறாங்க டைரியில். அதுக்காக எல்லாருமே ஹெல்த்தி ஃபுட்ஸ் தான் கொண்டு வராங்க. இன்றைக்கி 5 ஸ்டார் வாங்கியிருக்கேன். ஏன்னா கீரையும் பாவக்காவும் கொண்டு போனேன். இன்றைக்கி கீரை சாம்பார் வச்சாங்க, அதனால கீரை நல்லா உள்ளே போயிடுச்சு. இல்லைன்னா கீரையே ஒரு மாதிரி மூஞ்சியை வச்சுக்கிட்டு தான் சாப்பிடுவேன். இப்போ எல்லா சைடும் இதில் கோடு வந்தோன்னே நீங்கள் பேப்பர் எப்படி மடிச்சுட்டு நல்லா ஷார்ப்பாக வச்சுக்கிட்டு வர மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக வரும். இப்போ இப்படியே ஒரு சைடு மடிச்சிடலாம். அப்புறம் ஓப்பனாக இருக்க இந்த மாதிரி சைடு இருக்கிறத இப்படி, அதாவது ஓப்பனாக இருக்க சைடில் மடிச்சுட்டு இதே மாதிரி இந்த சைடும் பண்ணிக்கலாம். ஓப்பனாக இருக்க சைடெலாம் பண்ணணும், ஆப்போசிட்டாக செஞ்சிடாதீங்க. இப்போ இந்த சைடு மடிச்சுக்கிட்டு இப்போ ரெண்டு சைடு இப்படி வந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். இப்போ இப்படி ஒரு மடக்கு, இங்கிட்டு ஒரு மடக்கு. இப்போ இதை ஓப்பன் பண்ணிட்டு இங்கே இது இருக்கு, இந்த புள்ளி இருக்கும்ல, இந்த சென்டர் பாயிண்ட் நல்லா ஓப்பன் பண்ணிட்டு இதை எடுத்து, அதாவது இந்த பேப்பரை எடுத்து இங்கே செஞ்சுக்கலாம். இப்போ இந்த சைடு செஞ்சிடலாம், சேமாக செஞ்சிடலாம். இப்போ திருப்பிக்கிட்டு அதே ஸ்டெப்ஸை செய்யலாம். அதே மாதிரி இவ்வளோ தூரம் எடுத்துக்கிட்டு மடக்கிக்கலாம். இந்த சைடும் செஞ்சு முடிச்சோன்னா அப்படியே அங்கிட்டு உங்களுக்கு இப்படி வந்திருக்குன்னு நினைக்கிறேன். அப்புறம் இப்படி வர சைடில் எடுத்து இங்கிட்டு, சாரி தப்பான சைடில் செஞ்சுட்டேன். இப்போ இந்த சைடு எடுத்து இங்கிட்டு இங்கிட்டும் வச்சுக்கலாம். அப்புறம் அப்படியே திருப்பிக்கிட்டு சேம் அங்கிட்டு செஞ்சதை இங்கிட்டு செஞ்சுக்கலாம். இதை நல்லா கரெக்டாக மடக்கிட்டு இது மாதிரி மடக்கும் போது சைடை பார்த்துக்கோங்க. இது எப்போவுமே க்ளோஸான சைடு தான் இருக்கணும். ஓப்பனான சைடு மடக்கிட்டிங்கன்னா தப்பாக வந்துடும். இப்போ இப்படி வச்சு இதை ஓப்பன் பண்ணிட்டு இப்படி வந்தோன்னே இந்த கோடுக்கு நேராக உள்ளே மடக்கி விட்டுட்டு நடுவில் இருக்கிறத கொஞ்சம் இதை இப்படியே மடக்கிட்டு இப்போ இந்த கையை வச்சுக்கிட்டீங்க. இப்போ அப்படியே இதை எடுத்து உள்ளே மடக்கி விட்டுறலாம்.
இப்போ இந்த சைடு செஞ்ச மாதிரி இங்கிட்டு செஞ்சுக்கலாம். இப்போ இப்படி மடக்கிட்டு உள்ளே இப்படி வச்சுக்கலாம். இப்போ இதை எடுத்து திருப்பியும் மடக்கி இதுக்குள்ளே அப்படியே வச்சிடலாம். இப்போ உங்களுக்கு ட்ராகனோட ஹெட் வந்துடும். அப்புறம் இங்கே வந்து டேலுக்கு வந்து இப்படி மடக்கி இப்படி ஒரு மடக்கு, அப்புறம் இன்னொரு மடக்கு, அதே மாதிரி இன்னொரு மடக்கு, அவ்வளோதான். இப்போ உங்களுக்கு ட்ராகன் ரெடி ஆயிரும். உங்களுக்கு dragon ready. Bye friends.